ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தமிழ் இலக்கணம் வந்து டாபிக் வைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து புக் பேக்கில் உள்ள மொழித்திறன் பயிற்சி இதையும் வந்து சைட் பை சைடாக பார்த்துக்கிட்டு வரலாம். நம்ம வந்து டார்கெட் வந்து பிப்ரவரிக்குள்ளே வந்து தமிழ் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து டார்கெட்டு. அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இதையும் வந்து சைட் பை சைடாக முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். இதில் பாருங்கள், இப்போ வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இது வந்து 15 கேள்விகள். இது வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். அதே மாதிரி வந்து கட்டுரைகள், உவமை தொடரின் பொருள் அறிதல், பழமொழிகள் பொருள் அறிதல், இது மாதிரி வந்து ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன், அது அதே மாதிரி வந்து இந்த மொழிபெயர்ப்பு இதெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து புக் பேக்கில் உள்ள மொழித்திறன் பயிற்சியில் தான் வந்து இதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து 11th standard, அடுத்து 10th, 9th அப்படி வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நியூ புக் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து புக் பேக்கில் உள்ள மொழித்திறன் பயிற்சியில் வந்து எல்லாமே கவர் ஆகுது. அதனால நம்ம இதையும் வந்து சைட் பை சைடாக வந்து பார்த்துக்கிட்டு வரலாம். ஓகேவா? ஓகே, நம்ம வந்து 12th standard வந்து நியூ புக் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு லெசன் வந்து புக் பேக்கில் என்னவெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் பாருங்கள், நம்ம வந்து புக் பேக்கில் வந்து இந்த பழவுள் தெரிக அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேராகிராஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா மொழித்திறன் பயிற்சியில். இதில் வந்து தான் வந்து கேள்விகள் வந்து நமக்கு பத்திகள் கொடுத்து கேள்விகள் கேட்கப்படும் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து இது மாதிரி உள்ள பேராகிராஃப்ல எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், தமிழாக்கம் தருக, அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக. இதில் வந்து இந்த எதுகை மோனை தொடை இதெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அது இயைபு இதெல்லாம் வந்து இதில் பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள், கீழ்காணும் பத்தியை படித்து 5 வினாக்களை உருவாக்குக. இது அடுத்து பாருங்கள், உவமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. அடுத்து வந்து இந்த ஒரு பக்க அளவில் கட்டுரை எழுதுக. கட்டுரை எழுதுகன்னா இந்த தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள், இதனுடைய தலைப்புகள் மட்டும் என்ன மாதிரி தலைப்புகள் வந்து நம்ம ஹெட்டிங் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறது சும்மா தலைப்புகள் மட்டும் சும்மா சாம்பிளுக்கு பார்த்துக்கலாம். இது மாதிரி வந்து அடுத்தது பாருங்கள், இந்த டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் வந்து நம்ம லைட்டாக டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் வந்து நம்ம லைட்டாக எப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு புக் பேக்குக்கும் வந்து மொழித்திறன் பயிற்சி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரலாம். என்னன்னுங்கிறத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இலக்கண தேர்ச்சிக்கோள் என்ன கேட்டிருக்காங்கன்னா பிழையான தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. இதுக்கு பாருங்க, காலையில் அப்படிங்கும்போது இந்த லை வரும், மனம் வீசியது 3 சொல்லி 4. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க.
அதாவது வந்து நம்ம பேச்சு தமிழ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது, வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது, மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றன, இதெல்லாம் வந்து தூய தமிழில் இருக்குது. நம்மளுடைய பேச்சு நடை மொழியில் வந்து அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், இதான் வந்து பேச்சு நடையில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம், இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளே அமைத்து தொடர் அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இருபொருள் தருக அதில் வந்து கேட்கலாம். அதனால முடிந்தால் தரலாங்கிறது என்ன பொருள் அப்படின்னா கொடுக்கும் எண்ணம், அதாவது உங்களால் கொடுக்க முடிந்தால், உங்களால் இயன்றால் வந்து அதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மீனிங்கில் அது முடிந்தால் தரலாங்கிறது. முடித்தால் தரலாங்கிறது செயலை, ஒரு செயலை வந்து செய்து முடித்தால் தரலாம் அப்படிங்கிறது தான் வந்து செயல் முடிந்த பின் தர்றதை வந்து முடித்தால் தரலாம். இது வந்து இருபொருள் தருகளை கேட்கலாம். அதனால இது வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது பாருங்க, பலவுள் தெரிக. இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்தது பாருங்க, மின்னேர் தனி ஆழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம் வந்து ஆன்சர் வந்து அடி எதுகை சீர்மோனை. இது எதுகை மோனை பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஆன்சர் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, கருத்து 1, இது வந்து கூற்று 1 2மே சரி. இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. கருத்துட்டு தொடரமைப்பு சங்க பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகிறது. ஓகேவா? இது ரெண்டுமே சரியான கூற்று. அடுத்து பாருங்க, இதில் வந்து லாஸ்ட் அந்த குருவினா சிறுவினாலாம் நம்ம பார்க்காம போவோம், அதுலேருந்து கூட கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறுது. படாம் ஈத்த கெடா நல்லிசை கடா யானை களிமான் பொயக. இச்சங்க கவிதை அடிகளின் ஓசை நயமிக்க சொற்களையும் அவற்றின் இலக்கண குறிப்புகளையும் எடுத்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இலக்கண குறிப்புகள் பார்த்துக்கலாம். செய்யுளிசை அளபடைகள் எதெல்லாம் அப்படின்னா படாம், கெடா, கடா, அது வந்து மூணும் வந்து செய்யுளிசை அளபடைகள். பெயரெச்சம் வந்து ஈத்த அப்படிங்கிறது பெயரெச்சம். பண்புத்தொகை வந்து நல்லிசை அப்படிங்கிறது பண்புத்தொகை. இப்போ இதில் பாருங்கள், நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து ஆறுமுக நாவலரை பற்றி வந்து ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. இந்த பாராவிலேருந்து எப்படியெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், ஆறுமுக நாவலர் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். இந்த பேராகிராஃபை நீங்கள் படித்து பார்த்தீங்க, நான் கொஸ்டின்ஸ் மட்டும் எப்படியெல்லாம் கேட்கலாங்கிறத சொல்கிறேன். அஞ்ஞான்றி எள்ளி எழ நானாழி போதின்வாய் ஆழிவரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குழி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுக நாவலர் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா என்னென்னு புரியும். நம்ம வந்து அதுக்கான கேள்விகளை வந்து நம்ம பார்க்கலாம். எள்ளி என்பதன் பொருள் என்ன? அவர் சொன்னதில் அந்த வார்த்தையில் எள்ளி என்பதன் பொருள் என்னன்னு கேட்கலாம். எள்ளினா என்ன அப்படின்னா சூரியன். எள்ளிங்கிறது சூரியன். அடுத்து பாருங்க, ஒரு நாழிகை என்பது எவ்வளவு நேரம் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கலாம். ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடம். ஒரு நாழிகை 24 நிமிடம். அடுத்து வந்து ஆழி கால் பொருள் தருக. ஆழின்னா நமக்கு தெரியும் மோதிரம், கடல். கால்ங்கிறது உடல் உறுப்பையும் சொல்லலாம், காற்று இதையும் சொல்லலாம். பாருங்க, இது வந்து சூரியன், எல்லினா சூரியன். ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடம். ஆழி அப்படின்னா மோதிரம், கடல்னு சொல்லலாம். அடுத்து கால்ங்கிறது உடல் உறுப்பையும் சொல்லலாம், காற்றும் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஆறுமுக நாவலர் எவ்வாறு புகழப்பட்டார்? அவர் அறிந்திருந்த மொழிகள் யாவை? ஆறுமுக நாவலர் வந்து நமக்கு எப்படி புகழப்பட்டார்னா வசன நடை கைவந்த வல்லாளர்னு புகழப்பட்டார். அவர் வந்து தமிழ், வடமொழி, ஆங்கிலம் இது மூணையும் வந்து அறிந்திருந்தார். அடுத்து பாருங்க, பெற்றவர் இலக்கண குறிப்பு தருக. பெற்றவர்னா வந்து நமக்கு வினையாளனையும் பெயர். அடுத்து வந்து விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? யாருன்னா பெர்சிவல் பாதிரியார். அடுத்து வந்து ஆறுமுக நாவலரின் இயற்பெயர் என்ன? நாவலர் என்ற பட்டத்தை யார் வழங்கினார்? ஆறுமுக நாவலரின் இயற்பெயர் வந்து ஆறுமுகம். நாவலர் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா திருவாவடுதுறை ஆதீனம். திருவாவடுதுறை ஆதீனம். அடுத்து வந்து வந்திருந்தார் இரு பொருள் படும்படி வாக்கியம் அமைக்க. நம்ம இந்த இரு பொருள் தருக வந்து கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். பாருங்க, வந்திருந்தார் அப்படின்னா தந்தியை காண வந்தார். அதாவது வந்திருந்தார் அப்படிங்கும்போது தந்தியை காண வந்தார்னு அர்த்தம். வந்து இருந்தார், வந்து இருந்தார் அப்படின்னா அவர் அங்கு இருந்தார். இது ரெண்டையும் நீங்கள் இரு பொருள் தரும்படி வந்து கேட்கலாம். வந்திருந்தார்னா தந்தையை காண வந்தார்னு அர்த்தம். வந்து இருந்தார் அப்படின்னா அவர் ஆல்ரெடி ஏற்கனவே அங்கு இருந்தார்னு அர்த்தம். அவர் ஏற்கனவே அங்கு இருந்தார், அதான் வந்து வந்து இருந்தாருக்கு பொருள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இலக்கிய நயம் பாராட்டுக. இப்போ இதில் வந்து மோனையெல்லாம் எந்த சொற்கள், எதுகை என்ன, இயைபு வந்து என்ன, இதனுடைய அணி என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். மோனைங்கிறது வந்து முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது வந்து மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா எதுகை, இந்த கடைசியில் வந்து உள்ள எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா இயைபு. அது என்ன அணிங்கிறது பார்ப்போம். முதல் எழுத்து ஒன்றி வருவது எதெல்லாம், அதெல்லாம் மோனை. பாருங்க, முச்சங்கம் மு, முதுபுலவர் மு, அப்போ முச்சங்கம் முதுபுலவர், இது வந்து மோனை. அடுத்து பாருங்க, அச்சங்கம் அளப்பரிய, இந்த அ ஆ அச்சங்கம் அளப்பரிய அ ஆ ஒன்றி வந்திருக்கா, அப்போ இது ரெண்டும் மோனை. அடுத்து சொற்சங்க சுவைமிகு, சோ சு, அப்போ அந்த வரிசை சா வரிசையில் வந்திருக்கு, அப்போ இது வந்து மோனை. அடுத்து பாருங்க, அற்புதம் அமைத்த, அப்போ இந்த அ ஆ வந்திருக்கு, அப்போ இது மோனை. அடுத்து எதுகை பார்க்கலாம். இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது வந்து எதுகை. இங்கே முச்சங்கத்தில் இரண்டாம் எழுத்து வந்திருக்கு, அச்சங்கம் இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று வந்திருக்கு, அப்போ வந்து முச்சங்கமும் அச்சங்கம் எதுகை வரும். அதே மாதிரி சொற்சங்க அற்புதங்க இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று வந்திருக்கு, அப்போ இது ரெண்டும் வந்து எதுகை. அடுத்து வந்து இயைபு பாருங்க, கூட்டி லாஸ்ட்டாக வந்து டி டீன்னு வந்திருக்கா, பொருள் கூட்டி, தலைமை கூட்டி, முச்சங்கம் கூட்டி, கவி கூட்டி, பெருமாட்டி, இதெல்லாம் வந்து இயைபு. அடுத்தது இது என்ன அணி அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி.
அடுத்து பாருங்க, கீழ்காணும் பத்தியை படித்து 5 வினாக்களை உருவாக்குக. இப்போ இதுலேருந்து வந்து நம்ம வினாக்களை உருவாக்கி பார்த்தோம்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து ஈஸியாக புலப்படும். அது வந்து ஈஸியாக இது வரைக்கும் கேட்டிருக்க கொஸ்டினில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் ஈஸியாக தான் கேட்குறாங்க. அந்த பேராவில் என்ன இருக்கோ அப்படியே டிட்டோவாக கேட்குறாங்க. இன்கேஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கள் புதுசாக அந்த ஸ்பாட்டில் போய் வாசிக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது ஏற்கனவே வாசித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா டைம் சேவ் ஆகும். அதனால தான் இதெல்லாம் பார்க்குறது. ஓகேவா? மொழி என்பது மக்கள் படைத்து காக்கும் அரியதொரு கலை. மொழியே மக்களின் அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவியாகவும் உள்ளது. இதுலேருந்து இது வரைக்கும் எப்படி கொஸ்டின் இருக்கலாம் அப்படின்னா, மக்கள் படைத்து காக்கும் அரியதொரு கலை எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து மொழி. அடுத்தது, மொழியே மக்களின் அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவியாகவும் உள்ளது. அப்போ மொழி ஆற்றும் செயல் என்ன அப்படின்னு கேட்கலாம். அறிவை வளர்த்து உயர்த்தும் அரிய கருவி. அடுத்தது பாருங்க, பெற்ற தாயின் முதல் வேட்கை தன் குழந்தையுடன் பேசுதல். இது எப்படி கொஸ்டின் அமையலாம்னா, தாயின் முதல் விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கலாம். குழந்தையுடன் பேசுதல். அவள் முதலில் அடையும் பெரிய மகிழ்ச்சி குழந்தையின் பேச்சை கேட்பதாகும். குழந்தையின் மன வளர்ச்சியோடு தொடர்புடையது மொழி வளர்ச்சியே ஆகும். இது கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, மொழி வளர்ச்சி எதனோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்கலாம். குழந்தையின் மன வளர்ச்சியோடு. அடுத்து வந்து மனம் என்பது பெரும்பாலும் மொழியால் வளர்ந்து அமைந்தது. மனத்தின் வளர்ச்சிக்கு ஏற்பவே பேசுவோரின் மொழியும் வளர்ச்சி பெற்று நிற்கும். இது எப்படி கேட்கலாம்னா, மொழி வளர்ச்சி எதனை பொறுத்தது? இது எதனோடு தொடர்புடையது? குழந்தையின் மன வளர்ச்சியோடு தொடர்புடையது. இது வந்து மொழி வளர்ச்சி எதனை பொறுத்ததுன்னா மனத்தின் வளர்ச்சிக்கு ஏற்பவே தான் மொழியின் வளர்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, மக்கள் அனைவரும் மொழிக்கு ஆசிரியராகவும் உள்ளனர், மாணவராகவும் உள்ளனர். மொழியை வளர்ப்பவரும் மக்களே, மொழியால் வளர்பவரும் மக்களே. இது எப்படின்னா, மொழியை வளர்ப்பவரும் மொழியால் வளர்பவரும் யார் அப்படின்னு கேட்கலாம். மொழியை வளர்ப்பவரும் மொழியால் வளர்பவரும் யாருன்னு கேட்டாக்கா மக்கள். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஸ்டின்ஸை நீங்களே வந்து ஃபார்ம் பண்ணி அதை வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், உவமை தொடர்களை சொற்றொடர்களில் அமைத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல, கிணற்று தவளை போல, எலியும் பூனையும் போல, அச்சாணி இல்லாத தேர் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இதுக்கெல்லாம் வந்து நமக்கு பொருள் தெரிஞ்சிருக்கணும். அது பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். பாருங்க, தாமரை இலை நீர் போல. தாமரை இலை நீர் போல அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, பட்டும் படாமலும் ஈடுபாடும் இல்லாமலும் இருத்தல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவ்வுலக ஆசைகளின் மீது தாமரை இலை நீர் போல பற்று இல்லாமல் இருத்தல் வேண்டும். அப்போ பட்டும் படாமலும் ஈடுபாடும் இல்லாமலும் இருத்தல் தான் வந்து தாமரை இலை நீர் போல, அதுக்கான பொருள். அடுத்து வந்து கிணற்று தவளை போல, அதுக்கான பொருள் வந்து வெளி உலகம் தெரியாத நிலை. இன்னும் சில கிராமங்களில் மக்கள் கிணற்று தவளை போலவே வாழ்கின்றனர். அப்போ வந்து கிணற்று தவளைனா வெளி உலகம் தெரியாத நிலை, இந்த பொருள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து எலியும் பூனையும் போல. எலியும் பூனையும் போலனா எதிரிகளாக, அதாவது ராகுவும் ரவியும் எலியும் பூனையும் போல சண்டையிட்டு கொன்றனர். அப்போ வந்து எலியும் பூனைங்கிறது எதிரிகளாக அப்படிங்கிற பொருள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து அச்சாணி இல்லாத தேர் போல.
அச்சாணி இல்லாத தேர் போலங்கிறது வந்து சரியான வழிகாட்டி, அதாவது குடும்பத் தலைவன் இல்லாத வீடு அச்சாணி இல்லாத தேர் போல உள்ளது. இப்போ வழிகாட்டி இல்லாத தேர் அப்படிங்கிற மாதிரி சரியான வழிகாட்டி அப்படிங்கிறது. அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது வெளிப்படையாக தெளிவாக, அதாவது தமிழாசிரியர் கற்பித்த புணர்ச்சி இலக்கணம் எங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக விளங்கியது. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு பக்க அளவில் கட்டுரை எழுதுகன்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தாய்மொழி வழி கல்வியின் சிறப்புகள்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன பண்ணிக்கங்க அப்படின்னா, கட்டுரை வந்து அவங்க எழுதுதல் திறன் வாசித்தல் திறன் அப்படின்னு சொல்கிறதுனால, எழுதும் திறன் கேட்குறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதனுடைய சைடு ஹெட்டிங்ஸ் இதை மட்டும் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கிங்க. தாய்மொழி கல்வியின் தேவை, தாய்மொழி சிந்தனை, அறிஞர்களின் பார்வை, கற்கும் திறன், பயன், இன்றைய நிலை. இந்த சைடு ஹெட்டிங் மட்டும் ஜஸ்ட்டு வந்து அந்த கட்டுரைனா இதை பற்றி நம்ம எழுதணும்னா இந்த ஹெட்டிங்கெல்லாம் வச்சு எழுதலாம் அப்படிங்கிறது சும்மா ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. தாய்மொழி கல்வியின் தேவை, தாய்மொழி சிந்தனை, அறிஞர்களின் பார்வை, கற்கும் திறன், பயன், இன்றைய நிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு லெசனில் உள்ளது. அடுத்தது இதே மாதிரி வந்து இந்த தமிழாக்கம் தருக இதுவும் இருக்குது. அதாவது ப்ராவர்ப்பு வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, இதை வந்து தமிழில் வந்து தெரிஞ்சுக்கிறா இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் என்னங்கிறது வந்து உங்களுக்கு இதெல்லாம் தேவையா என்னங்கிறது, இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கா, இதை வந்து கண்டினியூ பண்ணலாமா, இது இந்த புக் பேக் தேவையா இல்லை வேண்டியதில்லை, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே போங்க அப்படின்னாலும் நான் அதே போயிடுவேன். என்னங்கிறத நீங்கள் சொல்கிறதுபடி தான் நான் வந்து போடுவேன். இது நீங்கள் வந்து தேவைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா போடலாம், மெஜாரிட்டியாக எவ்வளோ பெரிய சொல்கிறீங்களோ அதன்படி, இல்லை அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே போகலாம். ஆனால் வந்து இந்த சிலபஸில் வந்து உங்களுக்கு இந்த 5வது பாயிண்ட் 6வது பாயிண்டெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மொழித்திறன் பயிற்சியில் உள்ளது எல்லாத்தையுமே நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். தேவையா என்னங்கிறது புரிஞ்சிருக்கா இல்லை வேண்டியதில்லையா என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.